வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். யாரும் எதிர்பார்க்காத வகையில் நான்கு முக்கியமான தமிழ் சீரியல்கள் முடிவடையுது. அது என்னென்ன சீரியல்னு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மே முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட சீரியல் தான் priyamana thozhi. இந்த சீரியல் சன் டிவியில் சூப்பர் ஹிட்டாக ஐநூறு எபிசோடில் கடந்து ஒளிபரப்பாயிட்டிருக்கு. priyamana thozhi சீரியல் முடிவடைய போகிற தகவல் இப்போது நமக்கு கிடைச்சிருக்கு. ஜீ தமிழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை நான்காம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல் தான் அமுதாவும் அன்னலட்சுமியும் சீரியல். இந்த சீரியலும் ஜீ தமிழில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற சீரியலாக இருந்திருக்கு. இந்த சீரியலும் கூடிய விரைவில் முடிவடைய போகிற தகவல் சமூக வலைதளத்தில் வெளியே இருக்குது. கலைஞர் தொலைக்காட்சியில் ராதிகா அவங்க நடிப்பில் வெளியாகி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வெளியான சீரியல் தான் பொன்னி ராணி சீரியல். இந்த சீரியலும் கூடிய விரைவில் முடிவடைய போகிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் ரெண்டாம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல் தான் அன்பேவா சீரியல். இந்த சீரியல் ஆயிரம் எபிசோடில் கடந்து ஒரு சூப்பர் ஹிட் சீரியலாக சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வந்துச்சு. இந்த சீரியலும் கூடிய விரைவில் இன்னும் சில மாதங்களில் முடிவடைய போகிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. முடிவடைய போகிற நான்கு முக்கிய சீரியல்களும் ஆயிரம் எபிசோடுகள் ஐநூறு எபிசோடில் கடந்த சீரியல் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.